Welcome to TSS studios. Friends எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இயற்கை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், மரங்களை பற்றியது. அரச மரம், அரச மரத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம், சரிங்களா? அதாவது மரங்களின் அரசன் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அரச மரம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த அரச மரத்தினுடைய பயன்கள், அதாவது அது நமக்கு கொடுக்கும் உயிர் வழி என்று சொல்லக்கூடிய ஆக்சிஜன் அளவு மிக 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 அதிகம். அதில் வேடிக்கை என்னென்னா, பகல் இரவுன்னு பார்க்காம எப்போவுமே அது ஆக்சிஜனை தான் கொடுத்துட்ருக்கோன்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. அது எவ்வளவு கொடுக்குது தெரியுங்களா? ஒரு நாளைக்கு கொடுக்குறது எவ்வளோங்க? 2400 கிலோ ஆக்சிஜன் கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு ஒரு நாள் முழுவதும் சுவாசிக்க தேவையான ஆக்சிஜன் வெறும் 800 கிராம், 800 ஒன்லி, சரிங்களா? அப்போது அது ஒரு நாள் கொடுக்கக்கூடிய அந்த மொத்த ஆக்சிஜன் எத்தனை பேருக்கு பயன்படும்னு கேட்டிங்கன்னா 3000 பேருக்கு பயன்படும். கடைசிக்கு ஒரு 2500 பேருக்கு நிச்சயமாக பயன்படும், சரிங்களா? அப்போது ஒரு 2500 பேருக்கு ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய ஒரு மரத்தை எவ்வளோ முக்கியமாக நம்ம கருதணும். அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காலத்தில் அரச மரத்தை நட்டு வச்சு இது வெறும் மரம், இதனால் உனக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு வேளை மக்கள் நம்ப மாட்டாங்களோ, சந்தேகப்படுவாங்களோன்னு ஒரு யோசனை பண்ணி அதுக்கு கீழே ஒரு விநாயகர் சிலையை வச்சாங்க. அப்போது நீங்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு வேண்டுதல் இருந்தால் ஒரு வாரம் 10 நாள்னு இதுக்கு கொண்டாந்து தண்ணி ஊற்றுங்க, இந்த விநாயகரையும் குளிப்பாட்டுங்க, அதே நேரம் அந்த தண்ணி வேருக்கும் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம ஆளுங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணம் சொன்னோம் அப்படின்னா அந்த உதாரணத்தை கெட்டியாக பிடிச்சிக்குவாங்க. ஆனால் அந்த காரியம் என்னமோ அதை கைவிட்டுருவாங்க. இந்த ஸ்கூலில் கூட வேடிக்கையாக சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு ஆசிரியர் வந்து சாராயத்துடைய கடுமையை, கொடுமையை, அதனுடைய நச்சுத்தன்மையை விளக்கிறதுக்காக ஒரு கண்ணாடி டம்ளரில் கொஞ்சோண்டு சாராயத்தை வாங்கிட்டு வந்து ஒரு மண்புழு எடுத்து அதில் போட்டாராம். மண்புழு துடிச்சுதான். பார்த்தீங்களா, மண்புழு எப்படி துடிக்குது, அவ்வளவு காரமானது, அவ்வளவு எரிச்சலானது, அவ்வளவு கெடுதல் உடையது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரத்தில் மண்புழு செத்து போச்சு. அப்புறம் மாணவர்களை பார்த்து கேட்டாராம், உங்களுக்கு என்ன புரிஞ்சுது, இப்போ புரிஞ்சுதா சாராயம் எவ்வளோ கொடியது அப்படின்னு? ஒரே ஒரு பையன் மட்டும், ஆமாங்க சார் புரிஞ்சுதுங்க, நல்ல விஷயங்க இது, வயிற்று பூச்சி இருந்தால் சாராயம் குடிக்கலாம்ன்ற முடிவுக்கு வந்தான். நான் என்ன பண்ண முடியுங்க? உதாரணம் எதுக்கு சொன்னார், அவன் எதை பிடிச்சிட்டான் பார்த்தீங்களா? அதே மாதிரி அரச மரத்தை சுற்றி வாருங்கள், அதில் பலவிதமான நல்ல விஷயங்கள் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது, அந்த மரத்தினுடைய காற்று இருக்குது, நிழல் இருக்குது, அது எவ்வளவோ மனிதனுக்கு பயன்படக்கூடியதுன்னு சொன்னாலும் இவங்க இப்போ அந்த அரச மரத்தை சுற்றி பெரிய காங்கிரீட் திண்டை கட்டி அதை வளர விடாமல் பண்ணி கூடிய சீக்கிரம் அது பட்டு போய் விடுகிறது அல்லது அந்த மரம் இறந்து விடுகிறது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, காலப்போக்கில் இது கூட்டி பெருக்க முடியல, இந்த வேர் வந்து கோவிலையே தாக்கிரும், இந்த வேர் பக்கத்தில் இருக்க வீடுகளை தாக்கிரும், அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மரத்தை வெட்டிடுறாங்க. நல்ல ஒரு மாதிரி காஞ்சு போயிருக்க ஸ்டேஜில் இனி இது வளராதுங்கிற முடிவோடு வெட்டிடுறாங்க. ஆனால் அப்படி இல்லை. மரம் காஞ்சு போய் கீழே உளுத்து போய் இருந்தாலும் நிச்சயமாக அது தன் வளர்ச்சியை எந்த காலத்திலும் நிறுத்துவதில்லை. சாதாரணமாக வெட்டி போட்ட மரங்கள் பார்த்தீங்களா, 10-20 துண்டுகளாக வெட்டி வெட்டி வீசின மரங்கள்லேருந்து ஒரு சின்ன முளை விடும். தண்ணி ஊற்றுனீங்களா, இல்லை அதுக்கு என்ன உரம் வச்சிங்களா? ஒன்றும் இல்லை. அது ஒரு மரத்துண்டு, மரம் அல்ல, மரத்துண்டு, உயிர் இல்லாத மரம்னு தான் சொல்ல முடியாது. அதுலேருந்து ஒரு முளை விடுகிறது இல்லைங்களா? அதனால் மரம் வந்து எப்பவுமே நமக்கு வந்து நல்லது தான் செய்யுது, கெட்டது செய்யறது கிடையாது. இப்போ கூட பாருங்கள், சமீபத்தில் பொள்ளாச்சி பக்கத்தில் நிறைய மரங்கள் இருக்குது, அதை வெட்டணும்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்திருக்காங்க. அங்கே நிறைய விபத்து நடக்குது அது இதுன்னு சொல்லி. ஆனால் ஆட்சி, அரசாங்கம், நிர்வாகம் அதை அனுமதிக்கலை. அது பெரிய விஷயமா எல்லாருமே ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் எல்லாம் பரவிட்டு வருது. அந்த அளவுக்கு அது எப்படி இருக்குன்னா, சும்மா அடர்ந்த காடு மாதிரி இருக்குங்க. ரெண்டு பக்கம் மரம், பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் அருமையாக இருக்குது. அந்த இடத்துல எல்லாம் பிரயாணம் நடந்து போனீங்கன்னா கூட அவ்வளோ சுகமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடம் மரத்தை வெட்ட முயற்சி பண்ணாங்க, அதை தடுத்து நிறுத்திட்டாங்க, வெட்டலை அப்படின்ட்டாங்க. ஒரு நல்ல விஷயம். அப்புறம் அந்த அரச மரத்தை சொன்னேன் இல்லைங்களா, அதனுடைய இலைகளை எடுத்து அழகாக சுருட்டி லேசாக அப்படி அமுத்தி விட்டு வாயில் வச்சு ஊதுனீங்கன்னா பே பே பேன்னு சத்தம் கேட்கும். அது ஒரு நாதஸ்வரம் வாசிக்கிற மாதிரி அந்த காலத்துல எல்லாம் நாங்கள் மரத்தினுடைய இலைகளை பறித்து சுருட்டி அந்த மாதிரியெல்லாம் ஊதி விளையாடி இருக்கோம். அந்த மாதிரி ஆக்சிஜன் கொடுக்குது அப்படின்னா அவ்வளோ ஆக்சிஜன் கொடுக்குது. அது என்ன டீ கடையா? ஒரு டோக்கன் வாங்குறதுக்கு ஒரு கூட்டம், அப்புறம் டீ வாங்குறதுக்கு ஒரு கூட்டம். அது பாட்டுக்கு மரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆக்சிஜனை வெளியிட்டுக்கிட்டே இருக்குது. அது ஏதாவது காசு கேட்குதா? ஒன்றும் கேட்கறதில்ல. அதை நீங்கள் பராமரிச்சிங்கன்னா போதும். அதுக்கு தான் அந்த விநாயகருக்காவது தண்ணி ஊற்றுங்கடான்னு வச்சுருக்காங்க. எங்கே அப்படி பண்ணுறாங்க? உதாரணத்தை பிடிச்சிக்கிறாங்க, அதனுடைய சொல்ல வந்த காரியத்தை விட்டுறாங்க. அதான் இப்போ நடக்குது. அதனால் தயவுசெய்து மரங்களை பேண முயற்சி செய்யுங்கள். புதிதாக மரக்கன்றுகள் நடுங்கள். கிடைத்த இடங்களிலெல்லாம் நடுங்கள்.
மரங்களை வளர்க்காத பட்சத்தில் எதிர்வரும் ஆண்டுகளில் புவி வெப்பமடைதலை உங்களால் தடுக்க முடியாது. அதை நான் அழுத்தமாக சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க. இப்போ பூமி ரொம்ப சூடாயிட்டு வருதுங்கிறாங்க. பல காரணங்கள், வெயிலினுடைய தாக்கமே உங்களுக்கு தெரியும். இப்போ இதுதான் இன்றைக்கி விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் அன்பர் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.